Hi friends, அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருப்பதி கோயில் போகிற அந்த தர்ஷன் டிக்கெட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட முக்கியமான வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் கிடைக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய நண்பர்கள் சென்டருக்கு வராங்க, திருப்பதி கோயிலுக்கு போகணும்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து நிறைய பேருக்கு டிக்கெட் கிடைக்கிறது இல்லை. அந்த தர்ஷன் டிக்கெட்டு கிடைச்சா train ticket கிடைக்கிறது இல்லை. நிறைய பேர் பிளான் பண்ணி போகிறாங்க, நிறைய எதுவும் நினச்ச மாதிரி நடக்கிறதில்ல. ஸோ அவங்களுக்காக இப்போ நான் வந்து மந்த்லி மந்த்லி அந்த தர்சனை பற்றி நான் போஸ்ட் பண்ணலான்னு இருக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது உங்களுக்கு வந்து சம்மரில் ஏப்ரல் மாதம் தர்சனம் பண்ணுறதுக்காக ஜனவரி 24 காலையில் 10 மணிக்கு வந்து தர்சன் டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தர்சன் டிக்கெட்டுக்கு கூடவே பார்த்தீங்கன்னா அதே டேட்டில் 24ஆந்தேதி மதியம் 3 மணிக்கு உங்களுக்கு வந்து அக்காமடேஷன் அந்த ரூம் புக்கிங் பண்ணுறதும் ஓப்பன் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து திருப்பதி போக வில்லிங்காக இருக்கிறீங்கன்னா சீக்கிரம் வந்து இந்த 24ஆந்தேதி புக்கிங் பண்ணதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க. உங்களால் புக் பண்ண முடியல அப்படின்னா எனக்கு என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் சாரி அந்த டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கேன், அதில் என்ன கான்டாக்ட் பண்ணிக்கலாம். என்னோடய நம்பர் இருக்கிறவங்க டேரெக்டாக சென்டருக்கே வந்து அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புனா ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you so much.